அவனா பாருன்னா அவனே வந்து பாக்குற அளவுக்கு பாக்குற மாதிரி இருக்கு. இல்ல இல்ல, அவர் அந்த ஃப்ரைட் ரைஸ் கடாயில துப்புன மாதிரி தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு டாடி. ஆமா, அந்த பக்கம் தான் துப்புன மாதிரி இருந்துச்சு.
அவன் அந்த ஆள் கடாயில் தான் துப்பிட்டான்.
கடாயில தான் துப்புனாரா? ரொம்ப மோசம், ஒஸ்டா இருக்கு, கேவலமா சொல்லவே. ஓகே ஆண் குலமே, குட் நைட். జరగండి జరగండి జరగండి, నిద్రపోండి. டாடி மேல பிங்கி பாருமா, கதவு சந்தில் கேப்ல இருக்கிறது, இந்த டோர்ல கேப்ல இருக்கலாம் போயிட்டு எடுத்துட்டு வராடா. பெரிய தூக்கம் வருது. ஆ வீடியோ போட்டேன் பாத்தீங்களா? பாத்தீங்களா? தூங்கணும் தம்பி, இதை தூங்கிடுவேன். ஒரு பத்து நிமிஷம் இந்த ஐடியில் லைவ் போட்டு போகலாமேன்னு வந்தேன். யூடியூப்ல லைவ் போட்டே ஆகணும்னு சொல்கிறாங்களே. இப்போ போய் பாருங்க, இன்னைக்கு இப்போ அப்லோ அப்லோட் பண்ணிட்டாங்க. ஈவினிங் போட்டாங்க, போய் பாருங்க, செக் பண்ணுங்க. எப்படியோ டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் இருக்கும் அப்லோட் பண்ணி, போய் பாருங்க. க்ளீன் பண்ணிட்டாங்க. எப்படி இருந்த இடம் எப்படி ஆயிடுச்சு பாருங்க. எங்களுக்கே அதை பார்த்த உடனே அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னா, லாஸ்ட்டு ஒன் இயராக அந்த இடத்த நாங்கள் போய் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஒரு எயிட் மந்த்தாச்சும் இருக்கும் நாங்கள் அங்கே போய் வந்து. இந்த எட்டு மாசமா பேச விடுற எங்கேயாச்சும் தூக்கம் வந்துட்டே இருக்கு. ஹோட்டல் வாய்ப்பு நீ எப்படி பண்ண ஓகேவா? நானும் சுமி ரெண்டு பேரும் ஓடி போகிறோம். காதல் கண்ணன் ஐடி தான், அதே ஐடி தான், அதில் பாருங்க. ஏ பட்டு மூக்கு அங்கே பாட்டு பட்டு என்ன பண்ணுறா, மூக்கு எடுத்து வெளில வச்சிருக்காரு. வாங்க வாணி பன்னீர் பிரதர், நல்லா இருக்கீங்களா? அலைப்பாயுது வீடியோ வேணுமா? அலைப்பாயுது வீடியோனா என்ன பண்ணணும்? போட்டுடலாம். அலைப்பாயுது வீடியோ தானே போட்டுடலாம். ரசம் டேடிக்கு இன்னைக்கு இடிப்பழமே கழண்டு போச்சு. மீன் ஒர்க்லாம் நல்லா தான் போச்சு எஸ்கே. உங்களுக்கு எப்படி போச்சு? தூக்கம் சொக்குது. பரவாயில்ல. ஏதாச்சும் இதுக்கு ஓப்பனிங் டேன்ட்டா? மந்த் எண்டு டார்கெட் மாதிரியா? எப்படி அது? இல்லை இல்லை எப்படி வீக்கு மண்டே மண்டேனா அப்படி தான் இருக்கும் அந்த மாதிரியா? நீ தான் டாடி ஸ்பெஷலா டாடி?
எஸ்கே பேசுறதெல்லாம் பரவாயில்ல, தினசா இருப்பான்.
என்னம்மா?
எஸ்கே பேசுறதெல்லாம் பரவாயில்ல, தினசா.
எப்படிம்மா புரியல.
வேறு மாதிரி.
ஆ
வேறு மாதிரி.
அப்படியா சொல்ற?
ஆ.
ஹாய் விஷ்ணு. ஐயோ பிளே பாய் நல்லா வச்சிருக்கப்பா பேரு. நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? இன்னும் கொஞ்ச நேரம் போனால் இங்கேயே.